பாயிண்ட் நம்பர் 1, நம்மை செழுமையாய் மாற்றுவதற்கு, இந்த வியாகுலம் நிறைந்து விழுந்து போன உலகத்தில் நடப்பதற்கு இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது நமக்கு இன்னொருவரை அறிமுகப்படுத்தினார். அவருடைய பேர் பரிசுத்த ஆவியானவர். 3 பேரை தட்டி சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர். யோவான் சுவிசேஷத்தின் 7ஆம் அதிகாரத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பண்டிகையின் கடைசி நாளில், பண்டிகையின் கடைசி நாளில் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இஸ்ரவேலில் எருசலேமில் ஜெபிப்பார்களாம். எதற்காக ஜெபிப்பார்களாம்? மழைக்காக ஜெபிப்பார்களாம். எங்கே பார்க்கிறோம்? வேத புத்தகத்தில் ஜக்கரியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனம், 14:16 of the book of Zechariah. நான் படிக்கிறேன், கவனிங்கள், சிந்தை சிதறாமல் கேளுங்கள். And it shall come to pass that everyone that is left of all the nations which came against Jerusalem shall evil go up year to year to worship the king. வருஷா வருஷம் ராஜாவை ஆராதிக்க எருசலேமுக்கு போக வேண்டும். அவர் சேனைகளின் கர்த்தர். எதற்காக? To keep the feast of the tabernacles. கூடார பண்டிகையை ஆசரிப்பதற்காக போவார்களாம். 17ஆம் வசனம், and it shall be that whosoever will not come up of all the families of the earth unto Jerusalem to worship the King, the Lord of hosts, even upon them shall be no rain. ஆராதிக்க வரலன்னா உனக்கு மழை கிடையாது. ஓகே, அன்னைக்கு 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 ஆமென் சொல்ல மாட்டேன். ஆராதிக்க வராதவங்களுக்கு என்ன கிடையாதாம்? இப்படி ஒரு வார்த்தை இருந்ததுனாலும் பண்டிகை இப்படி கொண்டாட வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்ததுனால வருஷா வருஷம் யூதர்கள் எருசலேமில் கிறிஸ்துவின் வருகை வரைக்கும் இன்றைக்கும் சிலர் செய்வார்கள் என்று சொல்லுகிறார்கள். கூடார பண்டிகை வரும்போது அத்தனை யூதர்களும் எருசலேமுக்கு வந்து பண்டிகையின் எத்தனாவது நாளில? கடைசி நாளில் இருக்க கேட்க மாட்டீங்க பாருங்க. கடைசி நாளில ஆமென், ரெண்டு விஷயங்களுக்காய் ஜெபிப்பார்களாம் இஸ்ரவேலர்கள். ஒன்று, மேசையா வர வேண்டும். ரெண்டு, மழை வர வேண்டும். இன்னொரு முறை சொல்றேன் கேளுங்க. என்ன வர வேண்டும்? மேசையா வர வேண்டும். ரெண்டு, மழை வர வேண்டும் என்று ஜெபிப்பார்களாம். ஆமென். ஏனென்றால் ஏசாயாவும் ஜக்கரியாவும் சொன்னது நிறைவேற வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இஸ்ரவேலியர்கள் வருஷா வருஷம் எருசலேமுக்கு வந்து அவர்கள் ஜெபிப்பார்களாம். ஆமென். அங்கே நின்று கொண்டு ஜெபிப்பார்களாம். என்ன செய்வாங்க அப்படின்னு அங்க எழுதியிருக்கு. அந்த பண்டிகையின் கடைசி நாளில் பிளேகன் அல்லது பாட் அல்லது பிக்சர் அல்லது ஒரு பாத்திரம், ஆமென், எப்படி வேணா சொல்லலாம். ஷொஃபர் ஆகிய எக்காலத்தை ஊதிக்கொண்டு சீலோவாம் குளத்திலிருந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு பிக்சர், ஒரு பாட் அல்லது பிளேகன் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு அவர்கள் எருசலேமுக்கு நடந்து போவார்கள். எக்காலம் ஊதிக்கொண்டு பவனியாய் போவார்கள். அங்கே செல்லும் போது, அவர்கள் ஆலயத்திற்கு செல்லும் போது அந்த பாத்திரத்தில் இருக்கின்ற தண்ணீரை எடுத்து தேவனுக்கு முன்பாக ஆலயத்தில் ஊற்றுவார்கள். அந்த ஊற்றும் போது அவங்க ஜெபம் ரெண்டா இருக்கும். ஒன்று, மேசையா வர வேண்டும். ரெண்டு, எங்கள் வறட்சியான பூமிக்கு தண்ணீர் வர வேண்டும். ஆழமா கேட்கணும். ஒன்று, மேசையா வர வேண்டும். ரெண்டு, தண்ணீர் வர வேண்டும் என்று அந்த தண்ணீரை சீலோவாம் குளத்தில் எடுத்துக்கொண்டு எருசலேம் ஆலயத்தில் சென்று இஸ்ரவேலர் ஊற்றுவார்கள். எதற்காக ஜெபிப்பார்களாம்? ஒன்று, மேசையாவுக்காக. ரெண்டு, மழைக்காக. இப்போ இதெல்லாம் பல வருஷங்களாய் கடைபிடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் செய்து கொண்டிருக்க, பெத்லகேம் முன்னணையில் பிறந்த இயேசு, ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இப்போ அவர் வளர்ந்து ஊழியத்தில் வளர்ந்து அவர் இப்போ தன்னுடைய ஊழியத்தின் மகத்தான நேரத்தில் பண்டிகையின் கடைசி நாளில் யோவான் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்தின் 37ஆம் வசனம் வரும்போது பண்டிகையின் கடைசி நாளில் இயேசு அந்த பண்டிகையில போய் நின்றார். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? நின்று கொண்டு என்ன தெரியுமா சொன்னார்? 7ஆம் வசனம் 37ஆம் வசனத்தில், ஒருவன் தாகமாயிருந்தால் என் அண்டை வரட்டும், நான் அவனுக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேனார். இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எதற்காக ஜெபித்தார்கள் இஸ்ரவேலர்கள்? ஒன்று தண்ணீருக்காக, ரெண்டு மேசையாவுக்காக. எதுக்காக ஜெபித்தாங்களோ ஜெபித்த மேசையா வந்திருக்கிறார். ஆனா யூதர்களுக்கு கண்ணு மூடி இருக்கு. மேசையா நின்று கொண்டு சொல்லுகிறார், நீங்கள் வருஷா வருஷம் சீலோவாம் குளத்துல தண்ணி எடுத்து இங்க ஊத்திட்டு சொல்லுவீங்களே, ஜீவ தண்ணீர் வரணும், மேசையா வரணும். மேசையாவும் வந்தாச்சு, ஜீவ தண்ணீரும் வருகிறது. ஒருவன் தாகமாயிருந்தால் என் அண்டை வரக்கடவன், நான் அவருக்கு தருவேன்டார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நீங்க ஜெபித்த மேசையா இதோ நிக்கிறேன், நீங்கள் கேட்ட தண்ணீர் என்கிட்ட இருக்கு, நீ தாகமாயிருந்தா என்கிட்ட வா. 39ஆம் வசனத்தில் இப்படி சொல்றார், but this he spoke, this he spake concerning the spirit. இந்த தண்ணீரை ஊத்தி அவர் அந்த தண்ணீரை ஊற்றும் போது என் அண்டை வாருங்கள் ஜீவ தண்ணீரை தருவேன்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, இது யாரை குறித்து நான் சொல்லுகிறேன்? அவர் சொல்றார், இது பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லுகிறேன். Which they that believe on him should receive. அவரை எவரை இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு கிடைக்க போகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த ஜீவ தண்ணீர். அந்த ஜீவ தண்ணீர் வேறு யாரும் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். அதை நான் உங்களுக்கு தருவேன். எப்ப தருவேனா? இன்னும் இயேசுவாகிய நான் மகிமைப்படவில்லை, நான் மகிமைப்பட்ட பின்னாடி பரிசுத்தாவி நான் உங்களுக்கு தருவேனாரு. இப்ப பக்க சொல்ல அவர் என்கிட்ட வந்துட்டாருங்க அப்படின்னு உட்கார்ந்து இருக்க தோரணை பார்த்தா அவர் வராத மாதிரி தான் உட்கார்ந்து. இவ்வளவு நேரம் புரிய வச்சேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீ சொல்றார், you can have a dynamic powerful river. நீங்க ஒரு எப்படி சொல்லலாம், ஆற்றல் மிக்க வல்லமையான ஜீவ ஊற்றாக உங்களை மாத்த உங்களுக்கு நான் ஒண்ணு தரப்போறேன். நான் மகிமைப்பட்ட பின்பு பரிசுத்தாவியானவரை பிதா அனுப்புவாரு. அவர் உங்ககிட்ட வரும்போது நம்பிக்கையா கையை உயர்த்தி என் கூட சொல்லுங்க, அவர் என் கூடவே இருக்கிறார். 24 மணி நேரம் வறட்சியான இஸ்ரவேலின் வனாந்தரத்தின் நடுவில் ஊற்றுகளை கொடுத்து அதை பசுமையாய் மாற்றக்கூடிய தண்ணீர் தடாகங்களை கொடுத்து நேச்சுரலா ஃபுல்ஃபில் பண்ற அந்த தேவன் உங்கள் போல வறட்சியான இந்த உலகத்தில் வாழுகிற, விழுந்து போன இந்த உலகத்தில் வாழுகிற உங்களுக்கும் அதை விட சிறப்பாக ஜீவ தண்ணீரை தந்து உங்களை வற்றாத நதியாக, ஜீவ தோட்டமாக, உங்களை ஷாரோனாக, உங்களை கர்மேலா.
ஆமீன். நீங்களே வச்சுக்கோங்க. பக்கத்துல பரிசுத்தாவியானவர் சொல்லப்பட்ட வார்த்தை பேராக்ளிட்டோஸ். பேராக்ளிட்டோஸ். பேரா அப்படின்னா அலாங் சைடு, கிளிட்டோஸ் அப்படின்னா டு வாக். பரிசுத்தாவி எதற்கு தெரியுமா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கான்? அந்த வார்த்தையின் அர்த்தம் உங்க கூடவே நடப்பதற்கு. நான் நடக்கிறேன், என் பக்கத்துணையாய் நடப்பது தான் பேராக்ளிட்டோஸ். ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்தாவியானவர் உன் கூட நடக்க விரும்புகிறார். இந்த ஆமீன் பார்த்தா வராதிங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்தால் நம்ம குப்பையெல்லாம் தெரிஞ்சிருமோன்னு. அவர் குப்பை கிளறுகிறவர் அல்ல. அதை ஒரு நாள் ஆழமா பேசணும். அந்நாள் முழுவதும் உன் கூட இருப்பார். நீ எந்த மீட்டிங் போனாலும் உன் கூட இருப்பார். Holy Spirit along side. பேரா எல்லாம் சொல்லுங்க, பேரா. இங்கிலீஷ்ல பைபிள்ல பேரபிள் அப்படின்னு, பேரபிள், பேரபிள், பிளே. அந்த பில் அப்படின்னா டு த்ரோ, பேரானா அலாங் சைடு. இயேசு ஒரு விஷயத்தை பேசுவாரு, அந்த பேசுற விஷயத்துக்கு வெயிட் கொண்டு வருவதற்கு அவர் ஒன்னை தூக்கி எறிவார். ஆமென். பிளே பண்ணுவார், அலாங் சைடு ஒன்றை தூக்கி எறிவார், பேரபிள். ஆமென். அதுக்கு அந்த விஷயத்துக்கு ஒரு கதை அனுப்பி கதையை தூக்கி எறிஞ்சு வெயிட்டு சேர்ப்பார். நீங்க உங்க இங்கிலீஷ் எஸ்ஐ எழுதும் போது பேராகிராஃப்னு எழுதுவீங்க. அப்படின்னா பேரா அலாங் சைடு எழுதக்கூடிய விஷயத்திற்கு இன்னும் ஒரு வரியை சேர்க்க, பக்கத்துணையாய் சேர்க்க இன்னொரு பேராகிராஃப். ஓகே, இங்கிலீஷ் டீச்சரா மாறணும்னு ஒரு ஆசை கேளுங்க, ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? சோ உங்க கூட ஒருத்தர் இருக்கிறார், இருக்காரா? பார்க்கறதுக்கல்ல ஆவியானவர், பயன்படுத்துவதற்கு ஆவியானவர். என் கூட இருக்கிறவர் எனக்கு பயன்படுவார்னு சொல்றவங்க இருந்தா ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஷோகேஸ்ல வச்சு பார்க்கறதுக்கு தான் ஆவியானவர். ஆனா சிலர் ஆவியானவர் என் பக்கமாய் வந்து என் தேற்றரவாளன், என் கம்ஃபர்டர், என் கூட இருப்பவர், எனக்கு துணையாளர் என்று சொல்ற யாரா இந்த சர்ச்சில் இருந்து அவர் ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நம்பர் 1, இயேசு வந்தது இந்த பரிசுத்தாவியை தருவதற்கு. பண்டிகையின் கடைசி நாள் நின்று கொண்டு சொல்லுகிறார், இந்த வனாந்தரத்தை நீர் தடாகமாய் மாற்ற ஒருவன் என்னை விசுவாசித்தால் அவங்களுக்கு நேச்சுரல் தண்ணியை கொடுப்பேன், ஆனா என்னை விசுவாசிக்கிறவனுக்கு ஜீவ தண்ணீரையே நான் கொடுப்பேன். ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா?